ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கத்திரிக்காவில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாங்க. ஒரு 5 வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க, 1/2 கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேங்க. இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்து தண்ணியை ஊற்றி ஊற விட்டுறலாங்க. இந்த ரெசிபியை ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. புளி நல்லா ஊறட்டுங்க. புளி ஊறத்துக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய்லாம் பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. மண் சட்டியில் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து நார்மல் கடாயிலையும் செய்யலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ 1/2 ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துருக்குங்க. வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியட்டுங்க. இந்த ரெசிபிக்கு காரத்துக்கு நம்ம காஞ்ச மிளகா தான் யூஸ் பண்ண போகிறோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அந்த காஞ்ச மிளகா நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் 4 காஞ்ச மிளகா எடுத்துருக்கேங்க. இதை வந்து கிள்ளி போட்டுப்போம். வெந்தயம் பொரிஞ்ச உடனே தான் நம்ம காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கணுங்க. அடுத்து நம்ம வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி பழத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. அடுத்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாமே நம்ம பொடியாக தான் கட் பண்ணணும். மண் சட்டி சின்னதாக இருக்கிறதுனால கிளறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போ அகலமான பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா கலந்து விட்டுக்குங்க. வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா சுருளை வதங்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் இது எல்லாமே நல்லா சுருளை வதங்கிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்து நம்ம ஊற வச்ச புளி நல்லா ஊறிடுச்சிங்க. இப்போ நல்லா கையால் கரைச்சி விட்ட பிறகு புளி சக்கை இல்லாமல் அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிக்குங்க. மறுபடியும் புளியில் வந்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்ச பிறகு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்குங்க. வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி இது எல்லாமே நம்ம சேர்த்த புளி தண்ணியில் தாங்க வேகணும். அதனால் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம சேர்த்த புளி தண்ணியில் வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி நல்லா சுருளை வதங்கிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட நம்ம சேர்த்த தண்ணி எதுவுமே இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வேகணும். நம்ம சேர்த்த புளி தண்ணி கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கி நல்லா வெந்திருக்கணுங்க. அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுறலாங்க. நல்லா ஆறின பிறகு கீரை கடையிற சட்டியில் இதேமாதிரி மத்தால் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. கீரை கடையிற சட்டி மத்து இல்லைனாலும் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, டேஸ்ட்டு மாற்றிடும். இந்த அளவுக்கு பக்குவமாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க.
மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது ஒரே ஒரு பல்ஸ் மோடு கொடுத்து அரைச்சிக்குங்க. கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. முக்கியமாக வந்து தயிர் சாதம், பழைய சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் கடையல் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.